எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ராஜ், உங்கள் மருத்துவ இயக்குனர் டைனீஸின் உலகிற்கு. இன்றைக்கு நாம் டிரிபிள் ரூட் காபி பற்றி பேசப் போகிறோம். டிரிபிள் ரூட் காபி என்ன? டிரிபிள் ரூட் காபி என்பது ஆண்களின் உயிர்த்திறனை மற்றும் பாலியல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உருவாக்கப்பட்ட சிறப்பு காபி ஆகும். இப்போது டிரிபிள் ரூட் காபியின் கூறுகளை பார்ப்போம். முதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறந்த தரமான அரபிகா காபி பயிர். இரண்டாவது அஸ்வகந்தா எலுமிச்சை. மூன்றாவது ஜின்செங் எலுமிச்சை. நான்காவது மாகா எலுமிச்சை. ஐந்தாவது டொங்கட் அலி எலுமிச்சை. இப்போது ட்ரிபிள் ரூட் காஃபியின் பயன்களை பார்ப்போம். முதல், இது எரிசக்தி அளவையும் பாலியல் சக்தியையும் அதிகரிக்கிறது. இரண்டாவது, இது ஸ்பெர்மின் எண்ணிக்கையும் இயக்கத்தையும் அதிகரிக்கிறது. மூன்றாவது, இது எரெக்டைல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நான்காவது, இது லிபிடோவை அதிகரிக்கிறது. ஐந்தாவது, இது டெஸ்டோஸ்டெரோன் அளவுகளை அதிகரிக்கிறது. ஆறாவது, இது மன அழுத்தம் மற்றும் கவலைகளை குறைக்கிறது. எழுத்தாவது, இது இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பு அளவுகளை ஒழுங்குபடுத்துகிறது. சரி, இப்போது ட்ரிபிள் ரூட் காஃபியை எப்படி உட்கொள்வது என்பதை பார்ப்போம். ஒரு பவுசை ட்ரிபிள் ரூட் காஃபியை ஐந்து மில்லி லிட்டர் சூடான நீரில் கலக்கவும். அதை நன்கு கிளறி தேவைக்கு ஏற்ப குடிக்கவும். ஆண்களே, ட்ரிபிள் ரூட் காஃபியுடன் உங்கள் நம்பிக்கையை மூன்று மடங்கு அதிகரிக்க நேரம்.